ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது ஒரு பொலிட்டிக்கல் டாபிக். பி சிதம்பரம் அவர்கள் தன் மீதுள்ள வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக இது மாதிரி பேசுகிறாரோ என்று தோன்றுகிறது. மன்மோகன் சிங்கினுடைய அரசை குறை கூறினார். அதுக்கப்புறம் இப்போது இந்திரா காந்தி அவருடைய ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷன், அந்த அமிர்தசரஸ் தங்க கோயில் நடந்த அந்த தாக்குதலை குறை கூறுகிறார், வருத்தமும் படுகிறார். அதனால்தான் இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டார் என்று. இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்கோ, வந்துடுவார். ராஜீவ் காந்தியை பற்றியும் குறை சொல்ல ஆரம்பிப்பார். அவர் என்ன தப்பு பண்ணார், என்னதனால் ஆச்சு அப்படின்னு சொல்ல வருவார்னு நினைக்கிறேன். இப்படியே சொல்லிகிட்டே போய் தைரியம் வந்து ராகுல் காந்தியையும் பற்றியும் குறை சொல்ல ஆரம்பிப்பார். இவ்வாறு குறை சொன்ன அவர் பாஜகவில் சேர்வது நடக்கக்கூடும். பாஜகவும் அவரை பரிசுத்தப்படுத்தி சாதாரணமாக செய்வார். அவர்கள் செழித்து அவரை ஏற்றும் கொள்ளுவார்கள். இதுதான் கூடிய விரைவில் நடக்கப் போவதாக எனக்கு தோன்றுகிறது. முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.